கபால மாலைகள் கழுத்தில் உருள, கண்களை பார்த்தாலே எவனும் மிரள, அகால வேளையில் வேட்டைக்கு வரல, அதிரி புதிரியாச்சு. அப்பளம் போலவே எதிரி நொறுங்க, உடல்கள் சிதற, எப்பவும் எங்கமும் காணாத ராட்சசி எதிரிகள் வந்தாச்சு. கண்ணாடி சூற காட்ட போல வராடா,
திருநங்கைகள் என்றால் எந்த விதத்திலும் யாருக்கும் சளைத்தவர்கள் கிடையாது. ஒவ்வொருவரும் தங்களுடைய சொந்த காலில் நிற்கக்கூடிய அளவுக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். திருநங்கை நலவாரியம் இந்த மாவட்டத்தில் உடனடியாக அந்த நலவாரியத்தின் கூட்டம் விரைவில் நடத்தப்படும். அப்பொழுது நிச்சயமாக இந்த நலவாரிய கூட்டம் நடைபெறுவதை உங்களுக்கு தகவல் தெரிவிப்பார்கள்.
ஸோ திருநங்கைகளுக்காக ஒரு இடம் வாங்கி கொடுத்து அந்த இடத்துல ஒரு பில்டிங் கட்டி கொடுத்து கட்டி கொடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். இது அடுத்த வருஷம் இந்த ஃபங்க்ஷன் இங்கே நடக்கும் போது திருநங்கைகளுக்கு சென்னையில் அவங்க வாழறதுக்கு ஒரு வீடு இருக்கணும்னு இந்த இடத்துல லாரன்ஸ் ஆட்டோ பில்டர்ஸ் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.